சுட்டிகளே, நம்ம ஆத்திச்சூடி பகுதியில் அடுத்ததாக ஒரு ஆத்திச்சூடி. அது என்ன? 14வது ஆத்திச்சூடி. கண்டு ஒன்று சொல்லேல். அதென்ன என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கண்டு ஒன்று சொல்லேல். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதை பார்த்ததை மற்றவங்கிட்ட சொல்லும் பொழுது வேறு மாதிரியாக மாற்றி சொல்கிறோம். என்ன அது வேறு மாதிரியாக மாற்றி சொல்கிறது? இப்போ தூரத்தில் ஒரு சத்தம் கேட்கும், அது என்ன சத்தம்னே தெரியாது. மற்றவங்க கிட்ட அதை பார்த்தும் இருக்க மாட்டோம். நம்ம பார்க்காமையே எங்கேயோ துப்பாக்கி சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்லேயோ இல்லை எதிர்க்க இருக்கிறவங்கள்ட்டையோ அதை சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க எங்கேயோ வெடிச்சத்தை கேட்டுதாமே, அணுகுண்டு வெடிச்சுதாமேம்பாங்க. இப்படி 1 2 3 மாறி போய் உலகத்தில் பல இடத்துல தவறான செய்திகளாக பறந்துடும். அதைத்தான் இங்கே அவ்வை சொல்கிறா, என்ன பார்த்த நீ அதை மட்டும் சொல்லு, பார்க்காததெல்லாம் உன் கற்பனையை கலந்து சொல்லாத. அங்கே என்ன நடந்ததுன்னு நீ பார்த்தியா? பார்க்காதது எதுவும் நீ கண்ணால் கண்டதை மட்டும் பேசு, காணாததை உன் கற்பனையில் மறைத்து, கண்டதை மறைத்து காணாததை கற்பனையாக சொல்லாதே அப்படின்னு சொல்கிறா. அதான் கண்டு ஒன்று சொல்லேல். என்ன புரிஞ்சுதா? மீண்டும் அடுத்த ஆத்திச்சூடியில் சந்திப்போம்.